Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குழந்தைங்க ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் ரொம்பவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும்னா ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கணுங்க. அதுக்காக நம்ம இன்னைக்கு உளுந்தம்புட்டு வந்து நம்ம செய்ய போகிறோங்க. உளுந்து அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது எல்லோருக்கும் தெரியும். அது பெண் குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லி எல்லோரும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய குழந்தைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உளுந்தம்புட்டை வந்து காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி ஈவினிங் டைமில் பசியோட வர டைமில் இந்த மாதிரி ஆவியில் வேக வச்ச ஹெல்த்தியான உளுந்தம்புட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த புட்டு செய்யறது எப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சம்மர் ஸ்பெஷல் காம்போ ஆஃபர் 3 வகையாக நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அதில் ஃபர்ஸ்ட் வந்துட்டு 10 வகையான மசாலாக்கள் 500 கிராம் பெட்சாரில் வித் ஸ்பூனோட கிடைக்கும். இதுக்கு வந்து நான்ஸ்டிக் கடாயும் உடன் கரண்டியும் கிடைக்குங்க. அடுத்தது வந்து 12 வகையான மசாலாக்கள் 1/4 கிலோ ஜிப்லா கவர்ல கிடைக்கும். இதுக்கு வந்து ஃப்ரீ கிஃப்டா அழகிய பூரி பாக்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா 10 வகையான ஹெல்த் ட்ரிங்க்ஸ் 1/4 கிலோ ஜிப்லா கவர்ல கிடைக்கும். இதுக்கு வந்து அழகிய சாஸ்பேன் வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த 3 காம்போ ஆஃபருமே ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒன்லி தமிழ்நாடு மட்டும். இந்த 3 காம்போ ஆஃபருமே மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாசத்துக்குமே நம்ம மட்டும் கிடைக்குங்க. இந்த ஆஃபர் தேவைப்படுறவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. உளுந்தம்புட்டு செய்ய தேவையான பொருட்கள்: வெள்ளை உளுந்து 1/2 கிலோ, பச்சரிசி 1/4 கிலோ, 10 கிராம் ஏலக்காய். உளுந்து புட்டு செய்யறதுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருட்களை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்து வறுத்துக்கலாம். உளுந்து வந்து நல்லா சிவக்க வறுத்தாச்சு, எடுத்துடலாம். அடுத்தது பச்சரிசி வறுத்துக்கலாம். இது கூடவே ஏலக்காவும் சேர்த்து வறுத்துக்கலாம். அரிசி வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். இப்போ ரெண்டு பொருளுமே நம்ம வறுத்து வச்சாச்சு. இது சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுட்டு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்படி உளுந்தமுட்டு மாவு வந்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இது சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். எப்போ தேவையோ அப்போ கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து கம்மியாக தான் செஞ்சுருக்கேன். நிறைய வேணும்னா நீங்கள் 1 கிலோ உளுந்து அரை கிலோ அரிசி கூட போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நமக்கு எப்போல்லாம் தேவையோ உடனடியாக நம்ம வந்து புட்டு செஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம இந்த எடுத்து வச்சு அரைச்சி வச்சுருக்கிற மாவு கூட 1/4 டீஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பெசரி எடுக்கணும். பிசையக்கூடாது, இந்த மாதிரி கலந்து விட்டு எடுக்கணும். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா பெசரிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய கட்டியாக இருக்கும். இதை மிக்ஸி ஜாரில் போட்டு பல்ஸில் ஒரு சுற்று சுற்றுறோம்னா அப்படியே ஒரே மாதிரி வந்துடும். இப்போ புட்டு மாவு வந்து இப்படி பிடிச்சோம்னா பிடிக்க வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும் ஈரம். இதை அப்படியே உதுத்து விட்டோம்னா இப்படி உதிர்ந்துடணும். இப்போ மாவு ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வேக வைக்கிறதுக்காக அடுப்பில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கோம். அது தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நம்ம ஸ்டீமர் பிளேட் வச்சுக்கலாம். ஸ்டீமர் பிளேட் மேலே நம்ம கலந்து வச்சுருக்கிற உளுந்து மாவு வந்து சேர்த்துக்கலாம். துருவன தேங்காயும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். இப்போ உளுந்தம்புட்டு வேக வச்சு 15 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை அப்படியே ஒரு பவுலில் போட்டுக்கலாம். உளுந்து புட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது கூட வந்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அது கூட ஸ்வீட்டுக்காக நம்ம நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கோம், அதுவும் தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
இந்த புட்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நம்ம நெய் பிடிக்குங்கிறவங்க கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான உளுந்து வச்சு நம்ம புட்டு செஞ்சுருக்கோங்க. இந்த உளுந்து அப்படின்னு சொன்னாவே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது எல்லோருக்கும் தெரியும். நம்மளுடைய குழந்தைங்கள் வந்து உடல் வலிமை பெறத்துக்கும் அது பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோம். இந்த உளுந்தை வந்துட்டு களியாகவோ அல்லது கூழாகவோ அல்லது வடையாகவோ ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம கொடுக்கலாம். இன்றைக்கி நம்ம புட்டு மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். இதுவும் ரொம்பவே நல்லா இருக்கும். இதில் உளுந்து, தேங்காய், நாட்டு சக்கரை, நெய் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.